ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் எனக்கு நீ ஆனந்த கண்ணீரோடு நன்றி கூறப் போகிறாய். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது எப்பொழுதும் மனம் தளர்ந்து விடக்கூடாது. உன் சாயப்பா சொல்வதை முழுமையாக கேட்டு துணிந்து நிற்க கற்றுக்கொள். உன்னிடத்திலிருந்து ஒன்று போய்விட்டது என்றால் உடனே மனம் தளர்ந்து ஓரத்தில் போய் உட்கார்ந்து விடுகிறாய். போனது போகட்டும் என்று நீ அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இனி ஆக வேண்டியதை யோசிப்போம் என்று நீ வாழ்க்கையில் அதை ஏற்றுக்கொள்ள தைரியம் வேண்டும், பக்குவமாக இருக்க வேண்டும். உன் சாயப்பா உனது கோரிக்கைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தரப்போகிறேன். உனது கனவுகளை எல்லாம் மெய்ப்படச் செய்யப் போகிறேன். ஆம் செல்லமே, உனக்கு பல அரிய வசதிய வாய்ப்புகள் பெருகப் போகிறது. உன்னை நம்பி உன்னை தேடி சிலர் வரும் நேரம், உன்னை கண்டு அனைவரும் ஆச்சரியமாக பார்க்கும் நேரம்தான். ஆம் செல்லமே, நாளை நல்ல பொழுதாகத்தான் விடியும். அனைவரும் வியக்கும் வண்ணம் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், அகந்தைகள், கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம்தான் இது. ஏனென்றால் உன் சாயப்பா உன் அருகில் நான் இருக்கும் பட்சத்தில் எதற்கு கவலைப்படுகிறாய்? நான் இருக்கும் இடத்தில் செல்வங்கள் பெருகும், இல்லை என்ற நிலை ஏற்படாது. புரிகிறதா? இப்போதாவது உன் சாயப்பா உன் அருகில் இருக்கிறேன் என்பதை மனதில் நிறுத்தி நம்பிக்கையோடு இரு. உனது வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் பார்ப்பதற்காகத்தானே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். கவலைப்படாதே என் செல்லமே, நிச்சயமாக என் அருள்வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. கவலைப்படாதே, கர்மா என்னும் தூசுக்கள் உன்னை தாக்காமல் என் இமை உன்னை காக்கும். சின்ன சின்ன கர்மாக்கள் உன் கண்ணில் விழுந்த தூசியாய் உன்னை உறுத்தினாலும் உன் சாயப்பா மீது நம்பிக்கையாயிரு, அதையும் நான் எடுத்து விடுகிறேன். சிறு வயது முதற்கொண்ட கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த என் செல்ல பிள்ளை நீ. இன்று முன்னேறும் தருவாயில் ஏற்படும் தடைகளால் உன் மன தைரியத்தை இழந்து வருகிறாய். ஏன் துவண்டு போகக்கூடாது? உனக்காக உன் சாயப்பா துணையாக நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை உன்னை நான் தாங்குவேன். நான் உனக்கென்று ஒரு பாதையை உருவாக்கிவிட்டேன். அதில் உன்னை சிறப்பிக்கச் செய்ய நானே உன் நிழல் போல் இருந்து உன்னை வழி நடத்தி செல்வேன். இந்த சாய்பாபாவின் அருள் உனக்கு இருந்து உன்னை வாழச் செய்யும்.
நான் இன்னொன்றையும் சொல்கிறேன், பிறரது குறைகளை பேசவோ கேட்கவோ வேண்டாம். மற்றவர்களது குறைகளை பேசப்படுமாயின் அந்த இடத்தை விட்டு நீ அகன்று விடு. இதை நீ எப்போதும் மனதில் வைத்துக்கொள். இது மனதை பாதித்து உன்னை கீழ்நிலைக்கு தள்ளிவிடும். ஆம் செல்லமே, பக்திக்கும் அது ஊறு விளைவிக்கும். மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையை இங்கு யாரும் வாழவில்லை. இருக்கும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றியே வாழ்கிறார்கள். பொறுமையாக இரு என் செல்லமே. அதற்கு பரிசாக நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை உன் சாயப்பா உன் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் நிச்சயமாக கிடைக்கும். உன் வாழ்வில் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. புரிகிறதா? விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும் நிச்சயமாக. உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. யாரையும் பழி வாங்க நினைக்க வேண்டாம். ஏன், உன்னை ஏமாற்றியவர்கள் அவரவர் தன் கர்மவினையை அடைந்தே தீர்வார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண்முன்னே நிகழும். நான் சொல்வது இப்போது நீ அமைதியாக இரு. பருவம் தவறிய மழையும் நிதானம் தவறிய மனிதனும் பயனற்று போவது உறுதி. ஆகவே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் நிச்சயமாக. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. உனக்கு எது தேவை, எது நல்லதை, எது கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது ஆகிய அனைத்தையும் நிச்சயமாக பார்த்து பார்த்து உன் சாயப்பா உனக்கு செய்வேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சொல்லும் என்னால் கவனிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆம் செல்லமே, பொறுப்புகளும் என்னுடையவை. நிச்சயமாக என்னிடம் சரணாகதி அடைந்த உன்னுடைய எல்லா பொறுப்புகளையும் நிச்சயமாக நான் பாதுகாப்பேன். கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று ஒரு 7 முறை சொல்லிவிட்டு உறங்கு என் செல்லமே. நிம்மதியான தூக்கம் உன் கண்களை தழுவும். என் செல்லப்பிள்ளை தூங்கி பல நாட்களாகிறது. அந்த உறக்கத்திற்கு இன்று உன் சாயப்பா நான் நிம்மதியாக உனக்கு நான் உறங்கச் செய்வேன். உன் அருகிலிருந்து உன்னை தூங்கும்படி நான் தாலாட்டு பாடுவேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று மனதுக்குள் என்னை நினைத்து சொல்லிக்கொண்டே உறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் முடியும் நிச்சயமாக. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.